ஒரு மகத்தான தலைவரை தமிழக அரசியல் வரலாற்றுல இதுவரைக்கும் இந்த தமிழகம் சந்திச்சதே கிடையாது. வெளிப்படையாக பொதுவெளியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று பிரகடனப்படுத்திய ஒரே தலைவர் நம்முடைய கொள்கை தலைவர் நம்முடைய தளபதி விஜய் அவர்கள். வேற எந்த தலைவருக்கும், அரசியல் கட்சி தலைவருக்கும் இந்த துணிச்சல் இருக்கவே இருக்காது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற அற்புதமான கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதனால்தான் இங்க அத்தனை மக்களும் காசு பணத்துக்காக அல்ல, ஏதோ திரை கவர்ச்சிக்காக அல்ல, இந்த தமிழ் சமூகத்தின் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்துவிட போகிறது, அதற்கு தளபதியின் கையை பிடித்துக் கொண்டு நாமெல்லாம் நடந்து செல்வோம் என்று இந்த அத்தனை கூட்டமும் வந்திருக்கிறது. அதுதான் உண்மை. இன்றைக்கு டிஎம்கே சொல்றாங்க, தளபதியை வந்து பின்னாடி இருந்து பிஜேபி தான் இயக்குது, பிஜேபியோடைய பி டீம் தான் தளபதி அப்படிங்கிறாங்க. சரி, இந்த பக்கம் பிஜேபி என்ன சொல்றாங்க, டிஎம்கேவோட பி டீம் தான் தமிழக வெற்றி கழகம், அவங்கள பின்னாடி இருந்து இயக்கிறது திமுக தான் அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றை சொல்லட்டுமா? நம்முடைய தளபதி யார் இயக்குகிறார் தெரியுமா? ஒரே ஒருவர் தான் இயக்குகிறார். அவர் யாரு? ஹச் வினோத். ஜனநாயகன் படத்திற்காக அவர் தான் இப்போது தளபதியை இயக்கிக் கொண்டிருக்கிறார். அந்த படம் முடிந்த பிறகு தளபதி இயக்கக்கூடிய ஆற்றல் மிகு சக்தி யார் தெரியுமா? தமிழக மக்களாகிய நீங்கள் தான். களத்துக்கு வாங்க, களத்துக்கு வாங்கன்னு கேக்குறீங்க, களத்துக்கு வருவார் கண்டிப்பாக. மக்களோடு மக்கள் தோளோடு தோளாக நிற்பார். அன்றைக்கு இந்த தமிழகத்தில் ஆக பெரும் அரசியல் புரட்சி நடக்கும். நீங்கள் இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக கொள்கை விளக்க எழுச்சி உரை. நமது திண்டுக்கல் மாவட்டத்தின் கொள்கை முரசு இடிமுழக்க பேச்சாளர் பாசத்திற்குரிய சகோதரர் கௌதம் மாரிமுத்து மாவட்ட கழக பேச்சாளர் அவர்களை எழுச்சியுரை ஆற்ற அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அவையோருக்கு மறுவணக்கம். இங்கு குழுமி இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர், செயல் வீரர், தளபதியின் அன்பு தம்பி, நமது திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் கார்த்திக் ராஜன் அண்ணன் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், பேரூர் நிர்வாகிகள் என அத்தனை கழக தோழர்களுக்கும் நம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தமிழ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், இதுதான் நம்ம கொள்கை கோட்பாடு. நம்ம கொள்கை கோட்பாடை பல மேடைகளை நம்ம பேசியிருக்கிறோம், கொள்கை தலைவர்களை பற்றி பேசியிருக்கோம். இன்னைக்கு ரொம்ப மிக நுட்பமான ஒரு தலைப்பை நான் பேசணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. திராவிடமும் தமிழ் தேசியமும் நமது இரு கண்கள் அப்படின்னு தளபதி சொன்னாரு. இந்த திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்துக்கும் நிறைய பேருக்கு வேறுபாடு தெரியறது இல்ல, ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. சோ இந்த தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் என்ன வேறுபாடு, ஏன் இரண்டும் இந்த தமிழ் சமூகத்திற்கு மிக மிக முக்கியம் என்பதை இந்த பொதுக்குழுவில் நான் எடுத்துரைக்க போகிறேன். திராவிடம் என்றால் என்ன? திராவிடம் என்பது அது ஒரு மொழியை சார்ந்தவர்களுக்குரியதா என்று கேட்டால் கிடையாது. அது ஒரு இனத்தை சார்ந்தவர்களுக்கு என்று கேட்டால் கிடையாது. திராவிடம் என்பது ஒரு கருத்தியல். அது எதை சார்ந்த கருத்தியல்? சமத்துவத்தை சார்ந்த கருத்தியல், சகோதரத்துவத்தை சார்ந்த கருத்தியல், கருத்தியல், மானுடத்தின் தேவைக்கான கருத்தியல். எதுவெல்லாம் ஆரியத்திற்கு எதிரோ, எதெல்லாம் மனித குலத்துக்கு தேவையோ அதுதான் திராவிடம். சோ திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாது. நிறைய பேர் அரசியல் புரியாம இதை பத்தி பேசுவாங்க, அது மிக மிக தவறு. தமிழ் தேசியம் என்பது என்ன? தமிழ் பேசக்கூடிய அனைத்து மக்களும் சாதி மத பேதங்களை கலந்து, இனவேற்றுமைகளை கலந்து நம் தமிழ் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும். அதுதான் தமிழ் தேசியத்தின் அடிப்படை கட்டமைப்பு. திராவிடம் இல்லாமல் ஒருபோதும் தமிழ் தேசியம் இயங்காது. தமிழ் தேசியம் இல்லாமல் ஒருபோதும் திராவிடத்தை தூக்கி பிடிக்க முடியாது. திராவிடம் இருந்தால் மட்டுமே தமிழ் தேசியம் வாழும். திராவிடத்தை ஒருபோதும் ஒதுக்க முடியாது. இது நான் சொன்ன கருத்தல்ல. அறிஞர் அண்ணாவில் ஆரம்பிச்சு பண்டிதர் வரைக்கும் அத்துணை பேரும் இதை மேற்கோள் காட்டி அனைத்து மக்களுக்கும் எடுத்துரைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம நம்ம கொள்கை கோட்பாடுகள்ல மிக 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 ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து இருக்குது. அதுதான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. இப்படி ஒரு மகத்தான தலைவரை தமிழக அரசியல் வரலாற்றுல இதுவரைக்கும் இந்த தமிழகம் சந்திச்சதே கிடையாது. வெளிப்படையாக பொதுவெளியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று பிரகடனப்படுத்திய ஒரே தலைவர் நம்முடைய கொள்கை தலைவர், நம்முடைய தளபதி விஜய் அவர்கள். வேற எந்த தலைவருக்கும், அரசியல் கட்சி தலைவருக்கும் இந்த துணிச்சல் இருக்கவே இருக்காது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற அற்புதமான கருத்தை முன்வைத்திருக்கிறார். நம்ம ஆட்சிக்கு வருவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அது தவிர்க்க முடியாத உண்மை. அப்படி நம்ம ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர்கள் பதவி கொடுப்போம். தமிழகத்தில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரும் ஆகச்சிறந்த அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுவோம். விளிம்பு நிலை மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர் யாராக இருந்தாலும் சரி துணை முதல்வர் பதவி கொடுப்போம் என்று நான் சொல்லவில்லை, நம் தங்க தளபதி சொல்லி இருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று வேறு எந்த தலைவருக்காக இந்த துணிச்சல் இருக்கிறதா? பொதுவெளியில் உங்களால் பிரகடனப்படுத்த முடியுமா? அப்படி ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் நம்முடைய தளபதி. அதனால்தான் இங்க அத்தனை மக்களும் காசு பணத்துக்காக அல்ல, ஏதோ திரை கவர்ச்சிக்காக அல்ல, இந்த தமிழ் சமூகத்தின் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்துவிட போகிறது, அதற்கு தளபதியின் கையை பிடித்துக் கொண்டு நாமெல்லாம் நடந்து செல்வோம் என்று இந்த அத்தனை கூட்டமும் வந்திருக்கிறது. அதுதான் உண்மை.
நேற்றைக்கு முன்தினம் நடந்த பொதுக்குழுவில் ஒரு மிக தெளிவான உரை நிகழ்த்தினார் நம்மளுடைய தளபதி. அதில் சொன்னார், இங்க போட்டி ரெண்டே பேருக்கு தான், ஒன்னு டிஎம்கே ஒன்னு டிவிகே. மறுக்க முடியாத உண்மை. ஏதோ ஒரு மேடையில பேசிட்டு போயிட்டார் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கு அடுத்த நாள் நேற்று சி ஓட்டர் அப்படிங்கிற கருத்து கணிப்பு, டைம்ஸ் ஆஃப் இந்தியா நடத்த கருத்து கணிப்புல விருப்பமான மக்களின் முதல்வர் அப்படிங்கிற கருத்து கணிப்புல முதல் இடத்துல யாரு? நம்முடைய இப்ப ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் வாங்கி முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல யாருன்னு பார்த்தா இதுவரைக்கும் பல தேர்தல்களை சந்தித்த அப்படி யாராவது இருப்பாங்கன்னு பார்த்தா அப்படி கிடையாது. இதுவரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி தளபதி விஜய் அவர்கள் பதினேழு சதவீத வாக்குகளை பெற்று தமிழக மக்களின் விருப்பமான முதல்வரில் இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறார். இது மக்களின் முடிவு. இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல நாம. இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு நம்ம வந்தது கிடையாது. ஆனா அதற்கு முன்பாகவே மக்கள் தங்களுடைய தீர்ப்பை வழங்கிவிட்டார். நீங்களா சொல்றீங்க அண்ணன் விஜய் அவர்கள் வந்து பொதுவெளிக்கு வரமாட்டேங்கிறாரு, டிஎம்கேன்னு நேரா எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு, ஒன்றிய அரசு நேரா எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி சும்மா இருந்த சிங்கத்தை நீங்க எல்லாம் உசுப்பேத்தி விட்டீங்க. அதனாலதான் பொதுக்குழுல சொன்னாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொன்னாரு. பேரை மட்டும் வீராப்பா சொன்னா போதுமா அவர்களே அப்படின்னாரு. நீங்க விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா அழகா அவர் சொன்ன பாயிண்ட்ல டீசென்ட் அப்ரோச், டீசென்ட் அட்டாக் அப்படின்னு அழகா அரசியல் பண்ணிட்டு போயிருப்பாரு. நீங்க தானே கேட்டீங்க பேரை நேரா சொல்லுங்க நேரா சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரா? களத்துக்கு வாங்க களத்துக்கு வாங்கன்னு கேக்குறீங்க. களத்துக்கு வருவார் கண்டிப்பாக. மக்களோடு மக்கள் தோளோடு தோளாக நிற்பார். அன்றைக்கு இந்த தமிழகத்தில் ஆக பெரும் அரசியல் புரட்சி நடக்கும். நீங்கள் இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு டிஎம்கே சொல்றாங்க தளபதியை வந்து பின்னாடி இருந்து பிஜேபி தான் இயக்குது, பிஜேபியோட பி டீம் தான் தளபதி அப்படிங்கிறாங்க. சரி, இந்த பக்கம் பிஜேபி என்ன சொல்றாங்க, டிஎம்கேவோட பி டீம் தான் தமிழக வெற்றி கழகம், அவங்கள பின்னாடி இருந்து இயக்கிறது திமுக தான் அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றை சொல்லட்டுமா? நம்முடைய தளபதி யார் இயக்குகிறார் தெரியுமா? ஒரே ஒருவர் தான் இயக்குகிறார். அவர் யாரு? ஹச் வினோத். ஜனநாயகன் படத்திற்காக அவர் தான் இப்போது தளபதியை இயக்கிக் கொண்டிருக்கிறார். அந்த படம் முடிந்த பிறகு தளபதி இயக்கக்கூடிய ஆற்றல் மிகு சக்தி யார் தெரியுமா? தமிழக மக்களாகிய நீங்கள் தான். தளபதி இயக்கக்கூடிய ஒற்றை சக்தி இந்த தமிழக மக்கள். உயிர் உள்ளவரை, இந்த உடம்பில் சக்தி இருக்கும் வரை, தமிழக மக்களுக்காக இறுதி மூச்சு வரை களத்தில் நின்று போராடக்கூடிய இந்த தமிழ் மக்கள் கைப்பிடித்து உயர்த்தி கொண்டு போன ஒற்றை தலைவர் நமது தலைவர் தளபதி. அது மறுக்க முடியாத உண்மை. இன்னைக்கு எத்தனையோ திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க.
நம்ம பல பேரை பார்த்திருக்கோம். ஆனா அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு தனித்தன்மை நம்ம தளபதிக்கு என்ன இருக்கு அப்படின்னா, முத முதலா கட்சியை பதிவு செய்து கட்சி ஆரம்பிச்ச பிறகாடி பல்வேறு விமர்சனங்கள். சார், அவர் முதல்ல பொதுவெளிக்கு வரட்டும், கட்சி பேரை சொல்லட்டும், முதன் முதலா ஒரு மாநில மாநாட்டை நடத்தி காட்டட்டும், அங்க கொள்கை கோட்பாடு அவர் எடுத்து சொல்லட்டும், என்ன பண்றாருன்னு பார்ப்போம். நாங்க ஒட்டுமொத்த தமிழகமும் ஒட்டுமொத்த இந்திய அரங்கமும் பிரமித்து பார்க்கக்கூடிய அளவில் ஒரு மாநில மாநாட்டை நடத்தினாரு. அங்க கொள்கை கோட்பாடுகளை பிரகடனப்படுத்தினாரு. அதோட மட்டுமா, செயல் திட்டங்கள் அத்தனை ஒவ்வொன்றும் அப்படியே நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி இருக்கு. நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் ஏறக்குறைய அத்தனை பேரும் தகுதி பார்த்து திறமை பார்த்து காசு பணம் பார்க்கல, ஜாதி மதம் பார்க்கல, மக்களுக்கு இவன் நல்லது செய்வானா அப்படிங்கிறத மட்டும் ஒற்றை அளவுகோலாக வைத்து ஏறக்குறைய நூத்தி இருபது மாவட்ட செயலாளர் நியமித்திருக்கிறார். அத்தனை பேரும் இன்று தளபதியின் முகமாக அத்தனை மாவட்டத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த பணபலமும் கிடையாது, எந்த படைபலமும் கிடையாது. எத்தனை தடைகள் வந்தாலும் தளபதியின் ஒற்றை மந்திரத்தை உயிர்ப்போடு பிடித்துக் கொண்டு இந்த மக்களுக்கு உதவி செய்வோம், இந்த மக்களின் வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவோம் என்கிற ஒற்றை காரணத்துக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரம் மாறும், அன்று எல்லாமே மாறும், நம்பிக்கையோடு இருப்போம். அது மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு கருத்துக்களை நாம சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம்னா இன்னைக்கு சோசியல் மீடியால எடுத்துக்கிட்டோம்னா சேட்டலைட் சேனல் ஆரம்பிச்சு சாதாரண யூடியூப் வரைக்கும் தலைவர் ஒரு பிரச்சனையை கையில எடுத்துட்டாருன்னா அது தீ தீயா பரவுதுங்க. எந்த பிரச்சனை எடுத்தாலும். நேற்று பொதுக்குழு பேசி முடிக்கிறாரு, நேற்றைக்கு முன்தினம் பொதுக்குழுல பேசி முடிக்கிறாரு. பேசி முடிச்ச உடனே டிவியில என்னடா பேசுறாங்கன்னு பார்த்தா எந்த சேனல் ஓபன் பண்ணாலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு, அவருடைய கருத்துக்கு நீங்க என்ன பதில் கருத்து சொல்றீங்க அப்படிங்கறதான் கேட்கறாங்க. எந்த தலைவர், ஆளுங்கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் இடதுசாரிகளாகட்டும் வலதுசாரிகளாகட்டும் அத்தனை கட்சிக்காரரும் ஒற்றை சொல்லாக கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, தளபதியின் கருத்திற்கு உங்களது கருத்து என்ன? இதிலிருந்தே தெரிய வேண்டாமா தமிழகத்தின் அரசியலை தளபதியை தவிர்த்து இயக்கவே முடியாது என்பது? இன்றைக்கு தமிழக அரசியலில் தளபதி விஜயை தவிர்க்கவே முடியாது. உன்ன களத்துக்கு வரல, ஒரே ஒரு கமிட்மெண்ட், அந்த ஒரே ஒரு படம், அந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் இனி என் வாழ்நாளில் படம் கிடையாதுன்ட்டாரு. மக்களுக்காக முழு நேரமாக அரசியல் செய்ய போகிறேன், களத்திற்கு வந்து மக்களோடு மக்களாக நிற்க போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி வந்து நின்றால் இந்த தமிழகம் தாங்குமா? எதிர்கட்சிகள் நீங்கள் தாங்குவீர்களா? இன்றைக்கு எதிர்கட்சி, அறிவிக்கப்படாத எதிர்கட்சி, நாளைக்கு அறிவிக்கப்பட்ட ஆளும் கட்சி தமிழக வெற்றி கழகம். அது மறுக்க முடியாத உண்மை. இறுதியாக ஒரு நம்ம தலைவர் சைடில் ஒரு குட்டி கதை சொல்லி நான் என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். ஒரு கிளி ஒரு காக்கா ரெண்டும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வனத்துக்குள்ள வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. ஒரு நாள் ஒரு வேடன் அந்த வனத்துக்கு போறான்.
அந்த கிளி காக்கா ரெண்டு பேர்த்தையும் புடிச்சிட்டு வந்து வீட்டுல வச்சிடறான். பார்த்தா காக்காவை ஃப்ரீயா பறக்க விட்டுறான், கிளியை கூண்டுக்குள்ள அடைச்சிடுறான். இந்த கிளிக்கு ஒரே சந்தேகம், ஏன் காக்கா நீயும் நானும் நல்லா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான், நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா தான் இந்த வேனை புடிச்சிட்டு வந்தான், ஒன்னை மட்டும் வெளியே விட்டுட்டான், கிளியாகிய என்ன மட்டும் ஏன் அந்த கூட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு கேக்குது. அதுக்கு கிளி ஒரு பதில் சொல்லிச்சு பாருங்க. காக்கா நீ பேச மாட்ட, கா கான்னு கரைவ, ஆனா நான் பேசுறேன். அப்ப பேசக்கூடிய யாராக இருந்தாலும் கூண்டிற்குள் அடைக்கப்படுவார்கள். பலியிடத்தில் வெட்டப்படுவது ஆடுகளைத்தான், சிங்கங்கள் அல்ல. நாம் அத்தனை பேரும் தமிழக வெற்றி கழகத்தின் சிங்கங்கள். அரசியல் பேசுவோம், அரசியல் தான் நமக்கான அதிகாரத்தை பெற்றுத் தரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு இந்த பெருச்சிவாளத்தின் முதல் கூட்டத்தில் முதன் முதலாக பேசியது ஒரு பெண்மணி, கோயிலை வணங்குகிற அன்பு சகோதரி. இதுதான் தமிழக தமிழக வெற்றி கழகத்தின் மிக முக்கியமான கருத்தாம்சம். எங்கு போனாலும் நாங்கள் மகளிருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். ஆகச் சிறந்த அரசியல் மாற்றம் மகளிரிடமிருந்து தான் துவங்கும். அவர்களுக்கு தெரியும் யாரை செலக்ட் பண்ணணும், யாரை ஆட்சி புலத்தில் அது உட்கார வைக்கணும், யாரை வீட்டுக்கு அனுப்புங்கிறது தமிழக மக்களாகிய இந்த மகளிர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த அரங்கம் முழுக்க குழுமிருக்கூடிய மகளிர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனது ஒற்றை விரலால் சம்பட்டை அடிப்பார்கள் இந்த ஊழல் மலிந்த ஆட்சிக்கு, விடியல் ஆட்சி இருக்கக்கூடிய இந்த விடியாத ஆட்சிக்கு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தளபதி, வளர்க தமிழ்.